டயபெட்டிக்ன்ற ஒரு நோய் வந்துட்டு இன்னைக்கு கடைசியில கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருச்சே. இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை எப்படியாவது குணப்படுத்தலாமா அப்படின்னு தான் நாம தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். டயபெட்டிக்கை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையையும் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அந்த வகையில் டயபெட்டிக்கையும் கட்டுப்படுத்தி இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வெளியே வரணும்னா அதுக்கு எளிமையான சில தீர்வுகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட தீர்வுகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டயபெட்டிக் அப்படின்ற ஒரு நோய்க்குள்ளே வந்த உடனே அது அதனுடைய கிளை நோய்களாக வரிசையாக ஒரு பெரிய பட்டியலையே கொண்டு வந்து விட்டுருது. அந்த வகையில் எல்லா பேருக்கும் ஃபஸ்ட்டு தாக்கப்படுறது கண்ணாக தான் இருக்குது. டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற ஒரு பிரச்சனையில் அவஸ்தைப்படுறாங்க. டயபெட்டிக் வந்த 2 வருஷத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனைக்குள்ளே மாட்டக்கூடியவங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாம் அதனால தான் நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர்கள் ஃபஸ்ட்டு டயபெட்டிக் ஆரம்ப கட்டமாக உடனடியாக இது எங்கெங்கெல்லாம் போய் இது பண்ணுமோ அதை போய் எங்கே டச் பண்ணும், டயபெட்டிக் ரெட்டினோபதியில் போய் நிற்கிது, டயபெட்டிக் நியூரோபதிக்கு போகுது, டயபெட்டிக் நெஃப்ரோபதி போகுது, அடுத்து ஹார்ட்டுக்கு போகுது, வெரிகோஸ் வெயின், பிரெயின், ஸ்ட்ரோக்கு அப்படின்னு போகுதா. இது எல்லாத்துக்கும் சேவ் பண்ணக்கூடிய விதத்தை முதல்ல பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான சஜஷனை அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற இந்த பிரச்சனை ஆரம்ப கட்டத்திலேயே வராமல் தடுக்கக்கூடிய வேலையை பண்ணுறது தான் நம்ம மிக புத்திசாலித்தனம். வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, கேட்ராக்ட் பண்ணணுமா வேணாமா, கண்ணாடி போடணுமா வேணாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ளே தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அந்த வகையில் டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற அந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நாங்கள் முதல்ல என்னங்க பண்ணணும் அப்படின்றது இன்றைக்கி சில பேரோட கேள்வியாக இருக்குது. அவர்களுக்கும் இதற்கான ஒரு தீர்வு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு டயபெட்டிக் வந்த உடனே என்ன நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய ரத்தம் கெட்டு போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. ரத்தத்தில் பேட் குளுக்கோஸ் வந்து அதிகமாக வந்து மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது ஒரு இரும்பே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட கெட்ட காற்று அது வந்து பார்த்திங்கன்னா வேற எதுவுமே அதை வந்து டேமேஜ் பண்ணவே இல்லை. ஒரு கெட்ட காற்று அடிக்குது, ஒரு உப்பு காற்று அடிக்குது, அந்த இரும்பையே அரிச்சிருதா, வேற எதுவுமே அதில் பயன்படுத்தவே இல்லை. வெறும் இரும்பு அசையாமல் இருந்த ஒரு இரும்பை ஒரு ஈர காற்று, ஒரு உப்பு காற்று, ஒரு கெட்ட காற்று காத்தடிச்சதே இரும்பையே டேமேஜ் பண்ணிடுது, துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த உடம்புக்குள்ள பேட் குளுக்கோஸ் தினம்தோறும் டெய்லி சுற்றிக்கிட்டே உடம்புக்குள்ளேயே சுற்றுதுன்னா எப்படி இருக்கும்? அது வந்து பார்த்திங்கன்னா நமது இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முதலில் ஏற்படுத்துகிறது. அதுதான் மெயினான விஷயமே. அப்போ பிளட் சர்க்குலேஷன் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்குது. அந்த பிளட் சர்க்குலேஷனில் எங்கெல்லாம் நமக்கு வந்து மைக்ரோ சர்க்குலேஷன் நடக்குதோ அங்கே தான் ஃபஸ்ட்டு பாதிப்புகளை ஏற்படுத்துது டயபெட்டிக்கில். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மைக்ரோ சர்க்குலேஷன் எங்கே நடக்குது பாருங்களேன். நம்ம கண் இருக்குன்னா இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் நரம்புகள் நம்ம மூளையோட கனெக்ட் ஆகிருக்குன்றாங்க.
இப்போ மூளையிலிருந்து இந்த சிக்னல்கள் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சேர்றதுக்கு எவ்வளவு வேகமாக இந்த 5 லட்சம் நரம்புகள் வழியாக போய்கிட்டு இருக்கும். இதற்கெல்லாம் இரத்த குழாய்கள் அதனுடைய வடிவமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு மிக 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 நுண்ணிய அளவில் இருக்கும். அதுதான் மைக்ரோ சர்க்குலேஷன் அப்படிம்பாங்க. அந்த மைக்ரோ கேப்லரி, மைக்ரோ கேப்லரி அளவுக்கு இருக்கும். எப்படின்னா நம்மளுடைய முடியளவு இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள். அப்போ ரத்தம் கெட்டு போகப்படும் பொழுது இந்த இரத்த ஓட்டமானது இந்த மைக்ரோ கேப்லரிஸ் வழியாக போகப்படும் பொழுது அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்குலேஷனில் தேக்கம் ஏற்பட்டு நின்று அடைபட்டு அது கண் சார்ந்த பிரச்சனைகளாக பெருசாக வடிவெடுக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் அங்கே புற படிஞ்சிருச்சு, ஃப்ரண்டில் ஃபுல்லாக மறைக்குது, தூரமாக இருக்கிறது தெரியலை, பக்கமாக இருக்கிறது தெரியலை, பிளர் அடிக்குது அப்படின்னு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அடுத்தடுத்து அப்படியே வந்து கூட ஆரம்பிச்சிருது. அப்போ விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய ரத்தத்தில் அதிகப்படியான பேட் குளுக்கோஸ் சேருவதனால் உங்களுடைய ரத்தம் கெட்டு போய் உங்களுடைய இரத்த ஓட்ட தடை ஏற்பட ஆரம்பிச்சிருது இரத்த குழாய்களில். அவ்வளோதான். அவ மெயினான விஷயமே நமது ரத்தத்தை சுத்தப்படுத்துறது தான். அந்த வகையில் இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்தி பேட் குளுக்கோஸ் எல்லாம் தேங்காமல் வெளியேற்றக்கூடிய வேலையை பார்க்குறவர் யார் அப்படின்னா அவர் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லீரல். நமது கல்லீரலானது ரொம்ப சூப்பராக செயல்பட்டால் உங்கள் ரத்தத்தில் தேவையில்லாத எந்த கழிவுகளையும் தேக்கி வச்சுக்கிறாரு. அவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றிக்கிட்டே இருப்பார், அந்த வேலையை பண்ணுவார். அப்போ தேவையில்லாத குளுக்கோஸ், தேவையில்லாத கொலஸ்ட்ரால், இப்படி எதெல்லாம் வந்து தேவையில்லாத எக்ஸஸாக இருக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து வெளியேற்றணும்னா நமது கல்லீரல் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கல்லீரல் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் நமக்கு இந்த ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கிறோம். கண் சார்ந்த பிரச்சனைகள் ஒருவருக்கு ஏற்படுதுன்னா அவருக்கு கல்லீரல் சார்ந்த எனர்ஜி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். கண்ணில் வந்து துடிக்குது, ரெட்டிஸாக இருக்குது, கண்ணில் தண்ணி வடிக்குது, ட்ரை ஆகுது, இப்படி கண் சார்ந்து என்ன டிசீஸ் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜி குறைவாக இருக்குது. கல்லீரல் அதிகப்படியான வெப்பத்தில் இருந்தாலும் உங்களுடைய கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும். கல்லீரல் அதிகப்படியான குளிர்ச்சியில் இருந்தாலும் கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அப்போ நமது கல்லீரலையும் நம்ம வந்து சேம் டைம் வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். எப்போ? ஃபஸ்ட்டு டயபெட்டிக் வந்த உடனேயே நீங்கள் பண்ண வேண்டிய வேலையே அதுதான். ஆனால் நாம் என்ன பண்ணணும்னா, இந்த டயபெட்டிக் வந்துடுச்சு, இந்த பிளட்டில் குளுக்கோஸை மட்டும் குறைச்சா போதும், அதுக்கு ஒரே ஒரு மாத்திரை மட்டும் சாப்பிட்டா போதும்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துவதற்கும் நீங்கள் மருந்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோட டயபெட்டிக்கோட ஃபஸ்ட்டு அட்டம்ப்டான அந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற அந்த ஸ்டேஜை நீங்கள் தொடாமலே உங்களால் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதான் மெயின். அப்போ டயபெட்டிக்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, நீங்கள் உடனடியாக டயபெட்டிக்கு மருந்து எடுக்கிறீங்களோ இல்லையோ, ஓகேங்களா, உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைப்பதற்கு மருந்து எடுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுடைய கல்லீரலை சரி செய்வதற்கு மருந்து எடுத்துக்கங்க. அதுக்கு அது சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுத்துக்கங்க. உங்களுடைய விழிப்புணர்வு உங்களுடைய கல்லீரலை பாதுகாக்குன்றதை போயிருங்க. ஏன்னா கல்லீரலையே உடலின் மருத்துவர். கல்லீரலை சரி செய்யப்படும் பொழுது அவரே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டயபெட்டிக் மட்டுமல்ல, டயபெட்டிக் ரெட்டினோபதியையும் சரி செஞ்சிருவார்.
அந்த வகையில் நம்மளுடைய கண்ணில் இது மாதிரி வந்து கேட்ராக்ட் மாதிரி வந்துருச்சு, கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொன்னோம்னா, அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணுனா எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நிச்சயமாக அதற்கு சில டிப்ஸும் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக உங்களுடைய அந்த பிளட் சர்க்குலேஷனை நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் எப்படி பண்ணணும், உங்களுடைய கல்லீரலை எப்படி பலப்படுத்தணும், உங்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய கேட்ராக்டை எப்படி வெளியே தரணும்னு சொல்லிட்டு ஈஸியாக சில டிப்ஸ் சொல்கிறேன், அதை பயன்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுடைய ரத்தம் சுத்தமாகணும். ரத்தம் சுத்தமாகணும்னா அதற்கு ஒரு அற்புதமான மூலிகை, நம்முடைய முன்னோர்கள் கண்டு அனுபவித்த ஒரு மூலிகை, அது அருகம்புல் ஜூஸ். இந்த அருகம்புல்ல தினந்தோறும் நம்ம வந்து ஒரு ஜூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது நம்முடைய ரத்தத்தை சூப்பராக சுத்தப்படுத்திடும். அதை வந்து சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு கழிவுகள், தேவையில்லாத பேட் குளுக்கோஸ், இப்படி தேவையில்லாத ஐட்டங்கள் எது இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும். அதுபோல் உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தணும். கல்லீரலை பலப்படுத்துறதுக்கும் ஈஸியான ஒரு ஜூஸ் சொல்கிறேன், எடுங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதாவது எல்லாமே ஈக்குவல் ரேஷியோ எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இந்த மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வச்சு ஒரு ஜூஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஈக்குவல் ரேஷியோ எடுத்து ஒரு 150லேருந்து 200 mlக்கு ஒரு ஜூஸ் டைரெக்டாக ஜூஸ் அடித்து அதில் கொஞ்சோண்டு இந்து உப்பு அப்படி போட்டுட்டு அப்படியே கலக்கி அடிச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய கல்லீரலை சுத்தப்படுத்தி மீண்டும் கல்லீரலை பலப்படுத்தி அது சூப்பராக செயல்படுவதற்கு இது ரொம்ப அருமையாக பயன்படும். ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கு அருகம்புல் ஜூஸு, கல்லீரலை சுத்தப்படுத்துவதற்கு கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினா ஜூஸ். இப்போ கிளியருங்களா? இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம ஒரு வகையில் வந்து இதோட ரூட் காசஸுக்கும் நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டோம். இப்போ தான் நீங்கள் திரும்ப என்ன வரணும்னா, அந்த கேட்ராக்ட் அங்கே இருக்கக்கூடிய அந்த அறிகுறியையும் சரி செய்கிறதுக்கான இதுக்கு வரணும். அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஈஸியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதுக்கு அன்னாச்சி பூ தான். அன்னாச்சி பூ ரொம்ப அருமையாக இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு பதிவுலையும் கூட வந்து அதை டீட்டெயிலாகவே வந்து சொல்லியிருந்தோம், பயன்படுத்திட்டு நிறைய அனுபவங்களை கொடுத்துருந்தீங்க. இருந்தாலும் இப்போ கல்லீரலை பலப்படுத்தி ரத்தத்தை சுத்தப்படுத்தி இந்த ப்ராசஸை பண்ணி பாருங்களேன், ரொம்ப அற்புதமான மாற்றம் இருக்கும். எப்படி அன்னாச்சி பூவை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு அன்னாச்சி பூ, இந்த ஒரு அன்னாச்சி பூவை நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி அப்படியே வந்து பவுட்ரு பண்ணிங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ml அல்லது 200 ml water கூட எடுத்துக்கலாம். 200 ml வாட்டரில் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு 100 ml சுண்டை வச்சுருங்க, அவ்வளோதான். 100 ml எடுத்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டு அதை அப்படியே கொஞ்சம் சுண்டை வச்சு, அதாவது அரை டம்ளராக சுண்டை வச்சு, 50 ml சுண்டை வச்சு நம்ம சாப்பிடலாம். ஒன்றுக்கு பாதியாக சுண்டை வைத்து நம்ம வந்து அதிகாலையில் நம்ம வந்து இந்த எம்டி ஸ்டொமக்லேயே வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அதிகாலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளராக சுண்டை வச்சு ஒரு ஸ்பூன் அன்னாச்சி பூவோட பவுடர் போட்டு சுண்டை வச்சு நம்ம சாப்பிட்டு வரப்படும் பொழுது அற்புதமாக நமக்கு இந்த கேட்ராக்ட் பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆனால் உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தி கல்லீரலை பலப்படுத்தி அப்புறமா இதுக்கு வாங்க, இது பெட்டராக இருக்கும். டயபெட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷப்படும், ஆகா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு ரொம்ப ஹாப்பி ஆகும், அருமை. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே இதுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. கிரானிக்காக முத்துனதுக்கு அப்புறம் அப்படின்றது போகாமல் ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தி கொள்ளுங்கள். டயபெட்டிக்னால் வரக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதியிலிருந்து வெளிவாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.